ஸ்ரீ சாய் பகவானே நாங்கள் தங்களின் தரிசனத்தால் வெறும் மகிழ்ச்சி அடைகிறோம் எப்போதும் எங்களின்பால் அன்பு கொண்டு நலவுள்ளவராக இருந்து எங்களை காத்து அருளுங்கள் நாங்கள் எப்போதும் தங்கள் புனித நாமத்தை உச்சரிக்கவும் பாதாபயத்தை சரணடையவும் கருணை காட்டுங்கள் தங்களின் பஜனையின் வாழும் பாத கமலங்களின் வாழும் எங்களின் மனம் எப்போதும் வகித்திருக்க ஆசீர்வதியுங்கள் தங்களின் அருள் நல்லெனவெல்லா அருளி எங்களை பாதுகாக்கட்டும் ஸ்ரீ சாய் பகவானின் அருளாற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் வாழ்நாள் முழுமைக்கும் அமையுமாக சாய் பகவானின் அல்கதனையினால் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் உயர்கல்வி மெய்ஞானம் பெற்று வாழ்நாள் முழுவதும் வளமோடு வாழ்வோம் வாழ்க வளமுடன் സഹോദര സഹോദരൻ ശ്രീ സായി ഭഗവാനും சாய சே ஜெய் சைராம் வந்தக்கிற அனைவருக்கும் ஸ்ரீ குரு பூர்ணிமா திருநாள் வாழ்த்துக்கிறோம் ஜெய் ஷைராம்